சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மிக முக்கியமான மூத்த நிர்வாகிகள் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ஆதரவுகளை தெரிவித்துள்ளார்கள். நாட்கள் செல்ல செல்ல யாரெல்லாம் ஓபிஎஸ்ஸை எதிர்த்தார்களோ அவர்களே ஓபிஎஸ் அவர்களை தேடக்கூடிய நிலைமைக்கு உருவாகிவிட்டது. காரணம் தேர்தல். மக்களவை தேர்தலில் அதிமுக தோல்வி அடைந்த பிறகு பல்வேறு எதிர்ப்புகள் எடப்பாடி பக்கம் சூழ்ந்து கொண்டது. ஓபிஎஸ் என்ற தனி நபரை எதிர்த்ததன் காரணமாக அதிமுக மக்களவை தேர்தலில் தோல்வி அடைந்ததா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அவர்கள் பின்னால் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தொண்டர்களையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புறக்கணித்து விட்டார். ஓபிஎஸ்ஸிற்கு என்றைக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுகிறதோ அன்றைக்குத்தான் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் அதிமுகவிற்காக வேலை செய்வார்கள். ஜெயலலிதா அவர்கள் ஒன்றும் உயிருடன் இல்லை அவர்களை தோல்வி அடைய வைப்பதற்கு. ஏனென்றால் அவர்கள் முதல்வராகவே இறந்து விட்டார்கள். அந்த பதவியில் ஓபிஎஸ் அவர்கள்தான் இருக்க வேண்டியது, அல்லது செங்கோட்டையன் அவர்களுக்கு அந்த பதவி உரியது. காலில் விழுந்து முதுகில் குத்திய எடப்பாடிக்கு முதல்வர் பதவிற்கு ஆசைப்பட்டால் எப்படி? துணை முதல்வராக ஒருங்கிணைப்பாளராக ஓபிஎஸ் அவர்கள் செயல்பட்ட பொழுதே அவருக்கு எதிராகவே காய் நகர்த்தியவர் தான் எடப்பாடி. குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு ஆதரவாகவும் குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு எதிராகவும் செயல்பட்டதுதான் ஓபிஎஸ் எடப்பாடிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அதிகமானது. ஓபிஎஸ் அவர்கள் கட்சியிலிருந்து விலகியதாக பலரும் கூறுகிறார்கள். ஆனால் அவர் இன்றும் அதிமுகவின் ஒரு முக்கியமான பொறுப்பில்தான் இருக்கிறார். தேர்தல் ஆணையமே அதை கூறிவிட்டது. புதிய கட்சியை ஓபிஎஸ் தொடங்கிவிட்டார், பிறகு ஏன் மீண்டும் அதிமுகவில் இணைய வேண்டும் என்று கூறுகிறீர்கள் என்று பலரும் கூறுகிறார்கள். புதிய கட்சியை தொடங்கிவிட்டாலும் அதிமுகவில் என்றைக்கும் ஓபிஎஸ் இருக்கின்ற இடம் நீதிமன்றம் கூறும் வரை அது அப்படியே தான் இருக்கும். ஏனென்றால் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது உண்மையான விசுவாசி ஓபிஎஸ் அவர்கள். பல லட்சம் தொண்டர்கள் ஓபிஎஸ்ஸிற்கு பின்னால் இருக்கிறார்கள். அதற்கு உதாரணம் ராமநாதபுரம் தொகுதியில் மக்களவை தேர்தல் போட்டியிட்ட பொழுது இரண்டாவது இடம் அதிமுகவின் வேட்பாளரே மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட வைத்தது ஓபிஎஸ் அவர்கள். ஓபிஎஸ் அவர்கள் அந்த இடத்தில் போட்டியிடவில்லை என்றால், அதிமுகவில் ஓபிஎஸ் இருந்திருந்தால் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்களும் எடப்பாடி பழனிசாமியின் வேட்பாளருக்கு ஓட்டுக்களை செலுத்தியிருப்பார்கள். இது அதிமுகவில் கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு வெற்றியாக பார்க்கப்பட்டிருக்கும். ஆனால் ஓபிஎஸ் அவர்களுக்கு எதிராக செயல்பட்டதுதான் எடப்பாடி செய்த மிகப்பெரிய தவறு என்று புரிந்து கொண்ட முன்னாள் அமைச்சர்கள் ஓபிஎஸ் பக்கம் வருகிறார்கள்.